Bajaj ஆட்டோவிலிருந்து புதுசாக லான்ச் பண்ணி மார்க்கெட்டில் நல்ல வரவேற்பு பெற்று வரோம் கோகோ எலக்ட்ரிக் ஆட்டோவை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க, இது ஃபுல்லாகவே நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு auto bazaar, நான் உங்கள் ஏஆர்பி சிவம். இது இந்த வேரியண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன் கிலோ வால்ட்டு பேட்டரிக்கான வேரியண்ட். இதில் எலக்ட்ரிக் ஆட்டோன்றதுனால நல்ல பெரிய சைஸ் பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து ஓப்பன் கிடையாது. இது ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் ஓப்பன் பண்ணியே காட்டலாம். பட் இது என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, இதில் lithium iron phosphate battery use பண்ணியிருக்காங்க. லித்தியம் அயன் பாஸ்பேட் பேட்டரி எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஹை தெர்மல் ஸ்டெபிலிட்டிக்காக. இப்போ சார்ஜிங் பண்ணும் போதோ டிஸ்சார்ஜிங் பண்ணும் போதோ இப்போ ஹீட்னால வெடிக்குது பார்த்தீங்களா பேட்டரியெல்லாம். இப்போ டூ வீலர்லாம் நம்ம நிறையா வெடித்து நியூஸில் பார்த்துருப்போம். அந்த மாதிரி எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படாது. மார்க்கெட்லேயே லேட்டஸ்ட் டெக்னாலஜி, நல்ல ஹீட் ஸ்டெபிலிட்டி அதிகமாக தாங்கக்கூடிய பேட்டரின்றதுனால இதை ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. வாங்க, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சார்ஜிங் போர்ட்டு நல்லா பார்த்துக்கோங்க. இதில் சார்ஜிங் போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம சார்ஜிங் ப்ளக் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் வந்து இதுக்காக தனியாக நம்ம செட்டப் பண்ணணும். இப்போ நாம் நார்மலாக யூஸ் பண்ணுறோம்ல, அந்த சாக்கெட்டில் போட்டு நம்ம சார்ஜிங்லாம் யூஸ் பண்ண முடியாது. இது சார்ஜிங் கேபிளும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நீங்கள் புதுசாக வந்து நீங்கள் புதுசாக இப்போ ஆட்டோ எடுக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் டேரெக்டாக வந்து முந்திரி கொட்டைத்தனமாக எடுத்துகிட்டு போய் நீங்களே சார்ஜிங்லாம் போடக்கூடாது. ஃபஸ்ட்டு கம்பெனிலேருந்து டேரெக்டாக வீட்டுக்கு வந்து சார்ஜிங் பாயிண்ட்டை வந்து இன்ஸ்டால் பண்ணுவாங்க. அது முடிச்சுட்டு தான் வந்து நீங்கள் சார்ஜிங் யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் இது எலக்ட்ரிக் ஆட்டோன்றதுனால ரேரில் வந்து இன்ஜின்லாம் இருக்காது. ஓகேங்களா? அந்த இன்ஜினுக்கு பதிலாக உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஸ்டெப்னி வைக்கிறதுக்கான இடம் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்னி இதுக்கு முன்னாடி நம்ம காம்பேக்ட் ஆட்டோவில் ஃப்ரண்ட்டில் சீட்டு கீழே இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துட்டாங்க. இது காம்பேக்டாக எலக்ட்ரிக்கில் வந்து காம்பேக்ட் ஆட்டோவும் அதே சேம் டிசைன் அதே லுக்கு அதை வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்லேயே வந்திருக்கு. அதே மேக்ஸிமா ஆட்டோவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் லுக்கில் வந்து மேக்ஸிமா பாடி எல்லாமே வந்திருக்கு. திரும்பி அதுவும் எலக்ட்ரிக் ஆட்டோ வந்திருக்கு. அந்த வேரியண்ட் வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். உங்களுக்கு என்ன மாடல் நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னு யாராவது உங்களை கேட்டாங்க அப்படின்னா, காம்பே இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேரியண்ட் இருக்குது. உங்களுக்கு காம்பேக்ட் மாதிரி ஷே ஓலா ஊபரை ஓட்டுறதுக்கு ஆட்டோ வேணும் அப்படின்னா பி ஃபிஃப்டி இங்கே பாருங்கள். இந்த பி ஃபிஃப்டின்றது வந்து பார்த்தீங்கன்னா பி என்ன த மீன் பண்ணோம் அப்படின்னா பேசஞ்சர், சரிங்களா? இந்த ஃபிஃப்டி மாடலுன்றது வந்து பார்த்தீங்கன்னா காம்பேக்ட்டுக்காக. இது zero nine nine kilo watt, இந்த நைன் கிலோ வால்ட் பேட்டரி இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் இந்த ஜீரோ நைன் மென்ஷன் பண்ணும். இதுவே மேக்ஸிமாவாக இருந்தால் இங்கே செவன்ட்டி வரும், சரிங்களா? P seven zero zero nine அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமா ஆட்டோவில் அதிக ரேஞ்ச் வேணுன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா nine volt kilo volt battery வந்து வரல. அதில் டேரெக்டாக டுவெல் வோல்ட்டு தான் கொடுத்துருக்காங்க, டுவெல் கிலோ வோல்ட் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அதோட ரேஞ்ச் அதிகமாகும். ஆக்சுவலாக இந்த வண்டியோட ரேஞ்ச் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் யூஸுக்கு, சரிங்களா, நூற்றி இருபதுலேருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து கம்பெனி சொல்கிறாங்க. இதில் நீங்கள் ஒரு ஸ்ட்ரெயிட் ரோட்டில் நீங்கள் டேரெக்டாக ட்ரைவ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி வரைக்கும் உங்களால் கிளைம் பண்ண முடியும். இப்போ சிட்டி ரைடுக்கு உங்களால் நூற்றி இருபது நூற்றி பத்து இந்த ரேஞ்சு தான் இது கிடைக்கும். என்ன ரீசன் அப்படின்னா நீங்கள் சிட்டி ரைடில் பிரேக் அடிக்காமல் யூஸ் பண்ண போகிறதில்ல. பிரேக் அடிக்கிறதுனால உங்களுக்கு ரீஜென்ரேட்டிவ் பிரேக்கிங் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் பிரேக் அடிக்கும் போது ரீஜென்ரேட்டிவ் பிரேக்கிங் சிஸ்டம் கொடுக்கு கொடுக்கறதுனால சம் அமௌண்ட் ஆஃப் சார்ஜ் வந்து திரும்ப ரீப்ரொடியூஸ் ஆகும். ரீப்ரொடியூஸ் ஆகிட்டு அது பேட்டரியில் சேவ் ஆகும், சரிங்களா? அப்படி பார்த்தாலுமே நீங்கள் பிரேக் அப்ளை அடிக்கடி அப்ளை பண்ணுறது மூலயமா நிறைய பவர் வந்து லாஸ் ஆகும். அப்படி லாஸ் ஆகிறதுனால உங்களுக்கு மைலேஜ் ட்ராப் கிடைக்கும். இப்போ கம்பெனி வந்து கிளைம் பண்ணுறது வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் ரூட்டுக்கு தான், சரிங்களா? அவங்க சொல்கிறத நீங்கள் வண்டியை எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் எங்கேயும் நிற்காமல் நீங்கள் போகிறீங்க. கம்பெனிக்காரன் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் கிளைம் பண்ணுறான்னா நூற்றி நாற்பது வரைக்கும் கண்ணை மூடிட்டு நீங்கள் ஸ்ட்ரெயிட் ரோட்டில் ஒரு பைபாஸில் ஒரு ஊர் விட்டு ஊர் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளைம் ஆகும். ஆனால் சிட்டியில் ஓலா ஊபர் ஓட்டும் ஓட்டும் போது கம்பெனிக்காரன் நூற்றி ஐம்பது கிளைம் பண்ணியிருந்தாலும் நீங்கள் நூறு நூற்றி பத்து தான் நீங்கள் மைண்டில் வச்சுட்டு ஓட்டணும். ஏன்னா நீங்கள் அடிக்கடி பிரேக் யூஸ் பண்ணுவீங்க. பிரேக் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு பவர் வந்து லாஸ் ஆகும். வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்கி இங்கேயே கொடுத்துருக்காங்க. ஜாக்கி இங்கேயே வந்துருச்சு. அது பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் சிஸ்டம். ஸோ இதே ஐபி சிக்ஸ்டி செவன் கொடுத்துருக்கிறதுனால வாட்டர் ப்ரூஃபிங், இப்போ தண்ணி கிண்ணி பட்டாலும் ஏதாவது ஆகிடுமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா அது மாதிரி எந்த மாதிரியும் ஆகாது, எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கியர் கியர் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. Two speed automatic gear system கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக மோட்டர் வந்து இந்த பிளாக் கலரில் இருக்கிறது, இது தெரியுதுங்களா? ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்சி, இப்போ அட்வான்ஸ்டு மோட்டர் சொல்லுவோம். Permanent magnet sync permanent magnet synchronous motor, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் ரேஞ்சுக்கு டக்குன்னு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி அதோட பிக்கப்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும், சரிங்களா? இமிடியேட்டாக ஓட்டுறது, நீங்கள் டக்குன்னு பிரேக் பிடிக்கிறீங்க, எல்லா விஷயத்துக்குமே வந்து இந்த பேட்டரி வந்து சூட்டபுளாக இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டூ ஸ்பீடு கியர் சிஸ்டம் உள்ளார கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இது ஆக்சுவலாக மோட்டர்லேருந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகுது. மோட்டர்லேருந்து கனெக்ட் ஆகிட்டு இதில் கியர் சிஸ்டம் உள்ளார கொடுத்துருப்பாங்க. இதில் தான் உங்களுக்கு சாஃப்ட்டும் கனெக்ட் ஆகுது. டேரெக்டாக மோட்டர் கூட கிடையாது. இந்த two speed automatic gear system ஆக்சுவலாக இங்கே ஒன்று இருக்குது, அதுக்கு முன்னாடி ஒன்று இருக்குது. ரெண்டு இதுலேயும் பார்த்தீங்கன்னா கியர் சிஸ்டம் இருக்கும். இப்போ நீங்கள் மோட்டரை டிரைவ் பண்ணும்போது அந்த மோட்ரு வந்து சுற்றும் பார்த்தீங்களா, சுற்றிட்டு அந்த கியர் சிஸ்டம் மூலயமா ஸ்டெப் அப் பண்ணி கொடுக்கும் அந்த ஸ்பீடை. சரிங்களா? ஸ்டெப் அப் பண்ணி தரும்போது உங்களுக்கு இதோட பவர் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ஆக்சுவலாக நியூட்டன் மீட்டர்ன்றது டார்க்கு தான். அந்த டார்க் இனிஷியல் பிக்கப் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அந்த டார்க். இப்போ இந்த வெஹிக்கிளுக்கு வந்து thirty six newton metre torque கொடுத்துருக்கிறதால அதிகபட்சம் உங்களால் நாற்பதுலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் உங்களால் போக முடியும். இப்போ நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்பீடு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இருபது முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடு தான் உங்களுக்கு ஆவரேஜாகவே போகும். ஸோ நீங்கள் ஆட்டோ எலக்ட்ரிக் வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் அந்த டார்க்கை வந்து நம்ம கன்சிடர் பண்ணியே ஆகணும். ரெண்டாவது இங்கே ஸ்டெப்னி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸ்டெப்னிக்கு மேலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே கேபிள் இருக்குது. ஆக்சுவலாக உங்களுக்கு சார்ஜிங் கேபிள் இங்கேயே ப்ரொவிஷன் பண்ணுறதுக்கு பாக்ஸோட செட்டப் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜிங் கன்று கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார்ஜிங் கேபிள் முத கொண்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது இந்த ப்ளக் பாயிண்ட். இந்த ப்ளக் பாயிண்ட் வந்து சிக்ஸ்டீன் ஆம்ஸ்.
சார்ஜிங் கண்ணு மறுபடியும்
சரிங்களா? வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக டிவி ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணுவீங்கள்ல, டிவி ஃப்ரிட்ஜு ஏசிலாம் யூஸ் பண்ணுவீங்கள்ல, அந்த மாதிரி ஒரு அடாப்டரில் நீங்கள் யூஸ் பண்ணணும். சிக்ஸ்டீன் ஆம்ஸ். சரிங்களா? இது வந்து கம்பெனிலே வந்து உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிட்டா போதும். வேறு எங்கேயும் போடாதீங்க. போட்டிங்க அப்படின்னா இது ஹை வோல்டேஜ்ன்றதுனால உங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கன்னு கம்மி.
இந்த கன்னோட ப்ளக் பாயிண்ட் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ஆக்சுவலாக அங்கே நம்ம த்ரீ பின் பார்த்தீங்களா, அந்த த்ரீ பின்னில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை கனெக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் ஸ்டெப்னியை கழட்டணும் அப்படின்னா இந்த நெட்டு வந்து நீங்கள் கழட்டி தான் ஆகணும். இதை கழட்டிட்டு தான் நீங்கள் ஸ்டெப்னி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பாக்ஸ் வந்து இது இன்பில்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயர் சிஸ்டமும் சொல்கிறேன் வாங்க. ஆக்சுவலாக இந்த டயர் சிஸ்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டுவெண்ட்டிக்கு எயிட்டி இந்த ரேடியஸில் கொடுத்துருக்காங்க. இது கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் எம்எம் ஹைட்டோட. இது வந்து டியூப்லெஸ் டயர் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாகவே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செட்டப் உங்களுக்கு பார்த்தா அப்படியே இது காம்பேக்ட் ஆட்டோவோட டிசைன். இதில் வேறு ஒன்றும் பண்ணல. அந்த இன்ஜின் இப்போ நம்ம சிஎன்ஜி எல்பிஜி ஆட்டோ எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டிசைன்லேருந்து அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதை ஃபுல்லாகவே எலக்ட்ரிக்கலாக மாற்றிருக்காங்க. ஸோ பாடியில் எந்த சேஞ்சஸும் கிடையாது. இது ஹைட் உங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகலாம். அந்த ஹைட் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த டயர் தான். சரிங்களா? இந்த டயரோட ரேடியஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. ரொம்ப எந்தெந்த டயர்லாம் வந்து ரேடியஸ் அதிகமாக இருக்கோ அந்த வெஹிக்கிளுக்கு நல்ல மைலேஜ் வரும். ஏன் கேட்டால் இது ஒரு டைம் அந்த சுற்றி முடிக்கிற ரேடியஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல நம்ம, அந்த ரேடியஸ்க்காக நம்மளுக்கு மைலேஜும் நல்லாயிருக்கும். ஹைட் அதிகமாக இருக்கிறதுனால கிரவுண்ட் கிளியரன்ஸ் கிட்டத்தட்ட ஒன் எயிட்டி சென்டிமீட்டர் கொடுக்குறாங்க. ஸோ நல்ல கிரைன் கிரவுண்ட் கிளியரன்ஸும் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மழை டைமில் சின்ன சின்னதாக தண்ணி தேங்கி இருக்குல்ல, அந்த இதெல்லாம் எதை பற்றியும் நம்ம பயப்பட தேவையில்ல. இந்த டயர் இன்க்ரீ ஹைட் இன்க்ரீஸ் ஆனதுனால உங்களுக்கு கேபினே கொஞ்சம் ஹைட் இன்க்ரீஸ் ஆன மாதிரி இருக்குது. சரிங்களா? இப்போ நார்மல் நார்மல் காம்பேக்ட் ஆட்டோவும் இருக்குது. அதோட ஹைட்டை நான் உங்களுக்கு கம்பேர் பண்ணி காட்டுறேன். அதை நீங்கள் செக் பண்ணாலே உங்களுக்கு தெரியும். மற்றபடி உங்களுக்கு வேறு எந்த சேஞ்சஸுமே இல்லை. ஆக்சுவலாக இங்கே சீட்டிங் அதே அதே மாடல். சரிங்களா? இந்த ஃப்ரண்ட்டு பாருங்கள், இந்த ஃப்ரண்ட்டு நம்ம காம்பேக்ட் யூஸ் பண்ண அதே ஃப்ரண்ட்டு தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயரில் வந்து பிரேக்கிங் சிஸ்டம் வந்து drum braking system as usual நம்ம இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணுவோம்ல, அதே ட்ரம் ட்ரம் பிரேக்கிங் சிஸ்டம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதே ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா இதே வந்து ரியரில் பார்த்தீங்கன்னா காயில் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு இதில் பார்த்தாலும் தெரியும், காயில் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை இதுக்கு முன்னாடி இருந்த நம்ம காம்பேக்ட் மேக்ஸிம் ஆட்டோ யூஸ் பண்ணோம்ல, அதில் இருந்து அதே சஸ்பென்ஷன் இதுதான். அதுக்கப்புறம் பிரேக்கிங்கும் பார்த்தீங்கன்னா அதே சேம் டைப் தான். இப்போ இவ்வளோ நேரம் வந்து நம்ம ஆட்டோவில் இருக்க எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு, சரிங்களா, ஹேண்ட்பர்கிட்ட நம்மளுக்கு என்னென்ன விஷயம்லாம் ப்ரொவிஷனல் இருக்குது, என்னென்ன கண்ட்ரோல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றது அந்த விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலாக இந்த பிரேக்கிங் சிஸ்டம் பாருங்கள், நம்ம பழைய ஆட்டோவில் இருந்தது அப்படியே மாறலை. ஆனால் இதில் இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குது. நீங்கள் பிரேக்கிங் மெரிக்கும் போது உங்களுக்கு ரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ கட் ஆஃப் ஆகும். இப்போ நீங்கள் பிரேக் மெரிக்கிறீங்க, பிரேக் யூஸ் பண்ணுறீங்க. பிரேக் யூஸ் பண்ணும்போது நீங்கள் ரேஸ் கொடுத்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக் ஆட்டோவை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும்? நம்ம பழைய ஆட்டோவை பொறுத்த வரைக்கும் இன்ஜின் வந்து ரோல் ஆகிட்டு இருக்கும். ஆனால் நம்ம பிரேக்கிங் அப்ளை பண்ணுறதுனால அந்த ஸ்பீடு கம்மியாகி போயிட்டுருக்கும், கரெக்டுங்களா? ஆனால் எலக்ட்ரிக் ஆட்டோவை பொறுத்த வரைக்கும் நம்ம பிரேக் யூஸ் பண்ணாலே உங்களுக்கு இது ஆட்டோ கட் ஆஃப் ஆகும். ஸோ ஆக்சிலேட்டர் ஒர்க் ஆகாது, அப்படி தான் சொல்லணும். இப்போ நீங்கள் ஃபுல் ரேஸில் இருக்கீங்க, பிரேக்கில் காலை வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக இந்த ரேஸ் நீங்கள் ஃபுல் ரேஸில் இருந்தாலும் கட் ஆகிட்டு பிரேக்கிங் தான் அப்ளை ஆகும். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் பிரேக்கிங்க்கு தான் எடுத்துக்கும், சரிங்களா? ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு யூஎஸ்பி போர்ட் கொடுத்துட்டாங்க எலக்ட்ரிக் ஆட்டோ. இப்போ ஆக்சுவலாக நம்ம லேட்டஸ்ட்டாக வந்த சிஎன்ஜி ஆட்டோவிலே இந்த மாடல்லாம் வந்துருச்சு, சரிங்களா? எலக்ட்ரிக் ஆட்டோன்றதுனால இதை ஃபோக்கஸ் பண்ணி திரும்ப இதில் கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாவது விஷயம், இன்ஸ்ட்ருமெண்ட் கிளி கிளஸ்டர் வந்து பாருங்கள். ஆக்சுவலாக டிஜிட்டலில் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம சாவி போடலாம். சாவி போட்டோடனே எல்லா லைட்டும் ஆன் ஆகி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீடோமீட்டர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான டீட்டெயில்ஸ் அதிகமாக கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிற பவருக்கு உங்களுக்கு எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சு வரும், அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க கீழே. இப்போ ஃபுல் பவர் இருந்துச்சுன்னா இதே நான் ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் இந்த ஆட்டோ போகும்னு சொல்கிறேன், கரெக்டுங்களா? அப்போ ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சிங் வந்து இங்கே மென்ஷன் ஆகும். நீங்கள் பிரேக் அடித்து வண்டி ஓட்ட ஓட்ட அது ஃபைனலாக அந்த பேட்டரி இருக்கிற கெப்பாசிட்டிக்கு உங்களால் எவ்வளோ ரேஞ்ச் உங்களால் கவர் பண்ண முடியுன்றதை ஆட்டோமேட்டிக்காகவே இங்கே டிடெக்ட் பண்ணி சொல்லிவிடும். அப்போ நீங்கள் கொஞ்சம் உஷாராக இது ஓட்டலாம். ஏன்னா இது எலக்ட்ரிக்ன்றதுனால நின்றுடுச்சு அப்படின்னா நீங்கள் ரேஞ்ச் பார்க்காம கண்மூடித்தனமாக ஓ ஓட்டுனீங்க அப்படின்னா எங்கேயாவது ஆஃப் ஆகிடுச்சுன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம் இங்கே பாருங்கள், வைப் கண்ட்ரோல் சிஸ்டத்தில் வந்து வைப்பர் ஆன் ஆஃப் இது எப்பயும் போல் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி லைட்டு லைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க லைட், சரிங்களா? இதில் இன்னொரு விஷயம் பாருங்கள், கீழே இந்த ஒயிட் இந்த ஒயிட் வந்து எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம டிஜிட்டல் மீட்டரில் வந்து நம்ம ட்ரிப் கண்ட்ரோல் பண்ணுறது, இப்போ ஒரு ட்ரிப் எடுக்கிறோம் அது எவ்வளோ டிஸ்டன்ஸ் கவர் பண்ணுது அந்த மாதிரி டீட்டெயிலுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஒன்ஸ் இந்த ஒயிட்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க, இந்த சுவிட்சை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா இதை இதையும் அப்படியே காட்டிடுங்க. இப்போ நான் ஒயிட் இந்த ஒயிட் சுவிட்சை வந்து நம்ம கிளிக் பண்ணியிருக்கோம். இது ட்ரிப் சுவிட்ச். இங்கே பாருங்கள், இந்த ஓடோ மீட்டரில் இப்போ ஓடோ காட்டுது செவன் கிலோமீட்டர்ஸ். செகண்டு நான் ஒரு கிளிக் பண்ணுறேன், ட்ரிப்பு, சரிங்களா? இதில் வந்து ட்ரிப் காட்டுது, சரிங்களா? திரும்ப திரும்ப நான் கிளிக் பண்ணும்போது எவ்வளோ சென்டிகிரேட் ஹீட்டு, எவ்வளோ பர்சன்டேஜ் பேட்ரி இருக்குது, சரிங்களா, எவ்வளோ ரேஞ்சு போகும், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் இந்த சிங்கிள் கண்ட்ரோல் சிங்கிள் பட்டன் மூலயமா நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த ஆட்டோவில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு மூணு விதமான நாலு விதமான மோடு கொடுத்துருக்காங்க. இந்த நாலு விதமான மோடில் இதில் இந்த reverse mode, drive mode, manual mode, ஓகேங்களா? இந்த மூணு மோடு தான் டிரைவ் தகுந்த மோடு. இது நியூட்ரல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் நியூட்ரல் அழுத்திட்டீங்க, ஓகேங்களா? நியூட்ரல் அழுத்தினதுக்கப்புறம் வண்டி நீங்கள் ரேஸ் கொடுத்தாலும் பிரேக்கில் காலை வைக்கல, நீங்கள் ரேஸ் கொடுத்தாலும் ஓடாது. ஸோ நியூட்ரல்ன்றது வந்து நம்ம ஆட்டோவில் வந்து கியர் சிஸ்டத்தில் வந்து நியூட்ரல் மாத்திரம்ல, வண்டி ஆன்லேயே இருக்கும், நியூட்ரல் வச்சுட்டு நம்ம வண்டி நியூட்ரல் நிறுத்துறோம்ல, அதே சேம் கான்செப்ட் தான் இதுவும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ரிவர்ஸ் மோடு. இந்த ரிவர்ஸ் மோட் பட்டன் அழுத்தி பிடிச்ச உடனே ஒரு பீப் பீப் சவுண்ட் கேட்கும். இந்த பீப் பீப் சவுண்ட் கேட்டதுக்கப்புறம் இந்த வண்டி ரிவர்ஸ் போக போது கொஞ்சம் நீங்கள் அதை பாருங்கள் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணுது. இண்டிகேட் பண்ணோடனே நார்மலாக வந்து ரிவர்ஸ் மோடு கொடுத்துட்டேன், எதுவுமே பண்ணலை, வெறும் ஆக்சிலேட்டர் தான் தரேன். ஆக்சிலேட்டர் தந்த உடனே வண்டி ரிவர்ஸ் போகுது, சரிங்களா? இப்போ ரிவர்ஸ் மோடு முடிச்சுட்டு நான் டிரைவ் மோடு போகிறேன்.
இந்த டிரைவ் மோட் பட்டன் கிளிக் பண்ண உடனே டிரைவ் மோடு செலக்ட் ஆகிருக்கு. இந்த டிரைவ் மோடு செலக்ட் ஆனதுக்கப்புறம் நான் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு ஃப்ரண்ட்டில் போகுது. சரிங்களா? ஸோ இது டிரைவ் மோடுன்றது நம்ம ஆட்டோ நார்மலாக யூஸ் ஓட்டும் போது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மோடு. இதில் மேனுவல் இருக்குது. மேனுவல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிரைவ் மோடில் போகக்கூடிய ஸ்பீடை வந்து ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் பண்ணுறது, அந்த மாதிரி மேனுவல் மோடு இது. இப்போ மேனுவல் மோடு கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் எதுவுமே அட்ஜஸ்ட் பண்ண வேணாம். ஆனால் டிரைவ் மோடில் போகும்போது நீங்கள் பள்ளமேடில் ரொம்ப ஏற்றி இறக்குறீங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே எல்லாமே கண்ட்ரோல் பண்ணும். ஒரு பள்ளமேட்டில் போ போகும்போது ஒரு ஒரு மேடு ஏறி இறங்குறீங்க, ஒரு பள்ளம் மேடு ஏறி ஏறி இறங்குறீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே ஸ்பீடை லைட்டாக கண்ட்ரோல் பண்ணி அது டிரைவ் மோடில் சேஃபாக நம்மளை கொண்டுட்டு போகும். மேனுவல் மோடுன்னும் போது மேனுவல் மோடுன்றது நம்மளோட கண்ட்ரோல் தான். நான் என்ன ஆக்சிலேட்டர் நான் கொடுக்குறேனோ அதுக்கு தகுந்த மாதிரி அது ஒர்க் ஆகும். ஓகேங்களா? அதுக்கு டிரைவ் மோடுன்றது ஆட்டோமேட்டிக் இல்லை, அதுவும் நான் ரேஸ் தான் கொடுக்குறேன். ஆனால் நான் என்ன ரேஸ் கொடுத்தாலுமே வண்டி ரோடு அசிஸ்ட் என்னென்ன இருக்கோ அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் போகும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதில் இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் ஒன்று இருக்குது. ஹில் ஹோல்டு அசிஸ்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு மேடான பகுதி, அந்த மேடான பகுதி ஆட்டோ ஏறுது அப்படின்னா ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் ஏறும். சப்போஸ் நீங்கள் ரேஸ் கொடுக்காம விட்டால் கூட ரிவர்ஸில் வண்டி இறங்காது. அதான் ஹில் ஹோல்டு அசிஸ்ட். சரிங்களா? இது கிட்டத்தட்ட டுவெண்ட்டி செவன் டிகிரி வரைக்கும் உங்களால் வண்டி தாக்கு பிடிக்கும். இதே ஒரு ஃபார்ட்டி டிகிரி நம்ம நெட்டான இருக்கிற இடத்துல ஏற்றுனீங்க அப்படின்னா அதை அதை கண்ட்ரோல் பண்ணுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் கம்பெனியில் வந்து என்ன ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா ஹில் ஹோல்டு அசிஸ்டன்ட் ஒரு twenty seven degree field angle வரைக்கும் தராங்க. இது வேறு எந்த ஆட்டோலையும் கிடையாது. ஃபஸ்ட்டு விஷயம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ இந்த ரீஜென்ரேட்டிவ் பிரேக்கிங் சிஸ்டமும் இது மோஸ்ட்லி காமனான விஷயம், எல்லா ஆட்டோலையும் இருக்கான்னு தெரியல. அது ஒரு இது ஒரு பெரிய ப்ளஸ். நீங்கள் பிரேக் அடிக்கிறப்பெல்லாம் அது மூலயமா ஒரு சம் ஆஃப் பவரை வந்து ஜென்ரேட் பண்ணி திரும்ப பேட்டரிக்கு சார்ஜ் பண்ணும். ஸோ அதில் ரெக்டிஃபயர்லாம் கொடுத்துருக்காங்க, அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஃபைனலாக இதோட கன்க்ளூஷன் என்ன வரும் அப்படின்னா, இது நைன் கிலோ வோல்ட் பேட்ரி வந்து யார் யாரெல்லாம் வாங்கலாம். ஏன் அப்படின்னா இதோட ரேஞ்ச் ரொம்ப கம்மி. இப்போ நம்ம சென்னையில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து நார்மலாகவே ஒரு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ணுவாங்க. சிஎன்ஜி கேஸ் ஆட்டோ யூஸ் பண்ணுற எல்லாருமே ஒரு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் கண்டிப்பாக ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் கவர் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு ஏற்ற ஆட்டோவான்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிக்ஸ்டாக ஃபிக்ஸ்டாக ஒரு ட்ரிப்பு போகிறீங்க. இப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை ட்ராப் பண்ணுறது, ஒரு நிரந்தர வேலை இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் ஆட்டோவுக்கு ஒரு நிரந்தர டியூட்டி, ஃபிக்ஸ்டு டியூட்டி பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆட்டோ சூட்டபுளாக இருக்கும். உங்களோட பர்சனல் யூஸுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு இந்த ஆட்டோ சூட்டபுளாக இருக்கும். அதிக லாங் ட்ரிப்பு போகிறவங்க, இப்போ ஓலா ஊபர்லாம் வந்து அதிகமாக ஓட்டுறவங்க, ஒரு நாள் ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ஓட்டுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆட்டோ சூட்டபுளாக இருக்காது. அதிலே நீங்கள் என்ன மாடலை வந்து வேரியண்ட்டை சூஸ் பண்ணணும் அப்படின்னா இங்கே நைன் வோல்ட்டுக்கு பதிலாக டுவெல் வோல்ட்டை சூஸ் பண்ணணும். டுவெல் வோல்ட்டு சூஸ் பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அதோட ரேஞ்சு டூ ஃபிஃப்டி கிலோமீட்டர் வந்து கம்பெனி கிளைம் பண்ணுறாங்க. அப்போ டூ ஃபிஃப்டி கிலோமீட்டர் கிளைம் பண்ணால் கூட ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர் வந்து பிரேக்கிங்கால் லாஸ் ஆகிட்டு உங்களுக்கு ஃபிஃப்டி கிலோமீட்டர் மைனஸ் பண்ணால் கூட உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் சாலிடாக வரும். இதில் நிறையா வீடியோவில் வந்து டூ டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வந்து சாலிடாக வருதுன்னு சொல்லிட்டு நிறைய ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி இதுக்கு முன்னாடி எடுத்த கஸ்டமர்ஸும் நம்மக்கிட்ட அதை பற்றி கொஞ்சம் பெருமையாக பேசியிருக்காங்க. ஸோ டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஒரு ஆட்டோ வந்து ஓடுறதுன்றது வந்து இதுதான் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் அதிக ரேஞ்ச் உள்ள ஆட்டோவாக இருக்குது இப்போ கரண்ட்டில். மற்ற ஆட்டோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா one fifty, one seventy, one eighty, one நைன்ட்டிலே இருக்காங்க. ஸோ இது டுவெல் கிலோ வால்ட் நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ரேஞ்ச் வரையும் கவர் பண்ணும். ஒரு நாளைக்கு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் கவர் பண்ணுற ரேஞ்ச் வந்து நம்மளுக்கு ஆட்டோ டிரைவருங்களுக்கு போதுமான ஆட்டோ.
இதுவரை நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா காம்பேக்ட் மாடலில் இருக்கிற எலக்ட்ரிக் ஆட்டோவை பார்த்தோம். மேக்ஸிமா மாடல் காட்டுங்க அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டிங்கன்னா அதில் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸும் கிடையாது. அப்படியே மேக்ஸிமா பாடியில் வச்சுட்டு திரும்பி அதே எலக்ட்ரிக்கல் சிஸ்டம். இப்போ இதில் என்னென்ன உங்களுக்கு நான் காமிச்சேன் எலக்ட்ரிக் சிஸ்டம் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு, அதே சிஸ்டம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா அதில் நைன் கிலோ வோல்ட் இல்லை டுவெல் கிலோ வோல்ட் தான் இருக்குது. ஸோ ரேஞ்ச் அதிகமாக கிடைக்கணுன்றதுக்காக மேக்ஸிமம் அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா காம்பேக்ட்டுக்கும் மேக்ஸிமாவுக்கும் நம்மளுக்கு நார்மல் சிஎன்ஜி ஆட்டோவில் என்ன ரேஞ்ச் ரேட் டிஃப்ரென்ஸ் வந்துச்சோ அதே மாதிரி எலக்ட்ரிக் ஆட்டோவிலையும் பார்த்தீங்கன்னா இந்த காம்பேக்ட் மாடலுக்கும் மேக்ஸிமா மாடலுக்கும் பெரிய ரேட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஆன்ரோட் ப்ரைஸ் நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே வருது. சரிங்களா? இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.